வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நடிகர் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார் மோகன்லால். என்ன நடக்கிறது கேரள சினிமா துறையில் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது. இதுல இந்த மலையாள திரையுலகத்துல கொஞ்சம் அந்த ஹேமா அறிக்கைன்னு ஒன்று வந்ததுங்க. நீதிபதி ஹேமா அறிக்கை வந்தது. அதுல வந்து நடிகை மினு முனீர் அப்படிங்கிறவங்க வந்து ஜெயசூர்யா அப்படிங்கிற நடிகர் மேல ஒரு குற்றச்சாட்டு. அதே போல துளசிதாஸ் அப்படிங்கிற நடிகர் மேல கீதா விஜயன், ஸ்ரீதேவிகா குற்றச்சாட்டு. அதே போல ஸ்வேதா மேனன் அப்படிங்கிறவங்க வந்து மலையாள நடிகர் பாபுராஜ் மீது குற்றச்சாட்டு. அதே போல எல்லோர் மீதுமே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனால இதுல வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. அதே போல மோகன்லாலும் மம்முட்டியும் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கு. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது மலையாள நடிகர்கள் மீது மிகப்பெரிய அந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ மலையாள திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எர்ணாகுளம் போலீசார் வந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல புகார்கள் வரவே தான் இந்த ஹேமா அப்படிங்கிற நீதிபதி தலைமையில ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னாங்க. ஸோ அவங்க அந்த விசாரணையின் அடிப்படையில் அவங்க ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அதன் அடிப்படையில தான் இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற பலர் வந்து இன்னைக்கு சித்திக் வந்து செயலாளராக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ராஜினாமா பண்ணாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தராக ராஜினாமா பண்ண மோகன்லாலும் தன்னுடைய பொறுப்பை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். பட் இவர்களெல்லாம் எதுவும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது தான். அதே போல லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் ஒரு நடிகை தமிழ்ல இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தடவை மலையாளம் படத்துல நடிக்க போயிருக்காங்க. அப்போ அந்த மலையாள டைரக்டர் வந்து அவங்கள தரக்குறைவா பேசியிருக்காரு. தரக்குறைவா பேசினதுனால கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 50-60% முடிஞ்சிச்சு, இன்னொரு 40% தான் இருக்கு. நான் இந்த படத்துல இனிமேல் நடிக்க மாட்டேன், அவர் அந்த டைரக்டர் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது சித்திக் வந்து அவருக்கு உதவி இருக்காரு. அவரும் கொடுமுடி வேணுவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யாருக்கு? அந்த லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு. அதே சித்திக் மீது வேறு ஒரு நடிகை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் அதை நம்ம சீரியஸாக தான் எடுத்தானோ, எங்கிட்ட நல்லவராக நடந்துக்கிட்ட ஒருவர் வந்து வேறொரு பெண்ணிடம் தவறாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை வந்து சீரியஸாக தான் எடுக்கணும்னு லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. அதே போல எல்லா இடங்களிலுமே வந்து எங்க மேற்கு வங்கத்துல இருக்கிற ஒரு நடிகை அவங்க வந்து ரஞ்சித், டைரக்டர் ரஞ்சித் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம தமிழ் நடிகை, பழம்பெரும் நடிகை ரேவதி அவர்கள், மம்முட்டி மோகன்லால்லாம் ஏன் மௌனமா இருக்காங்க? ஏன்னா ரேவதியும் மலையாள உலகை சார்ந்தவர் தான். அவங்க ஒரு பக்கம் வந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க. மலையாளத்துல கல்யாணம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், சாரி. ஸோ மலையாள நடிகர் பாபுராஜ் மீது துணை நடிகை வந்து ஒரு புகாரை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னா அந்த தவறை வந்து சரி செய்வதற்கு இவர்கள் எந்த இதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க மலையாள திரையுலகம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாகி மாறி மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த ஸ்வேதா மேனன்கிறவங்க வந்து ஒரு துணை நடிகை. அவங்க 2019ஆம் ஆண்டு நடந்தது. ஆலுவா என்ற பகுதியில பாபுராஜோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ சினிமா தொடர்பா பேசணும்னு சொல்லி அவர் கூப்பிட்டுருக்காரு. அந்த மெம்பர் ஆகணும்னு அவங்க ஏதோ ஆசைப்பட்டாங்க போல இருக்கு. அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அங்கு கூப்பிட்டு போய் அவர் தரக்குறைவா நடந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அது சொன்னப்பட்டது. அதுக்கு அவங்க போலீஸ் புகாரும் கொடுத்துருக்காங்க. பட் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதுல வந்து எனக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நீதி வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள்ங்க. நடிகர் ஜெயசூர்யான்னு ஒருத்தர், அவர் வந்து நடிகை மினு முனீர் அப்படிங்கிறவங்க வந்து இருக்காங்க. அவங்க 2013ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. நடிகர் முகேஷ் மணியனி அவங்க அவங்க படத்துல நடிச்சிருக்காங்க போல இருக்கு. அதுல ஜெயசூர்யா வந்து அவங்கள அந்த ஒரு படப்பிடிப்பின் போது பிரச்சனை, அதாவது அவங்க இது ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது அவங்கள பின்னால இருந்து கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணாரு, நீ என் ரூமுக்கு வான்னு கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். ஸோ இப்படி பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்க. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, துளசிதாஸ் அப்படிங்கிற ஒரு காமெடி நடிகர் நினைக்கிறேன் அவரு மலையாளத்துல. அவர் வந்து கீதா விஜயன் மற்றும் ஸ்ரீதேவிகா 2 பேரும் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அவர் எப்போ 1991ல இருந்து கதை சொல்றாங்க. என்னங்க அநியாயமா இருக்கு. அதாவது ஏகப்பட்ட கதைகள், பழைய கதைகள் எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. 2006ஆம் ஆண்டு நடந்த ஒரு பிரச்சனை. 3 நாள் வந்து தொடர்ந்து கதவு தட்டினார் என்னோட அறையை. யாரு இந்த துளசிதாஸ்ங்கிறவரு. அதாவது மலையாளத்துல வந்து மிகப்பெரிய தவறுகள் நடக்கும் அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவாங்க. சினிமா ஃபீல்டுல வந்து மலையாள ஃபீல்டு தான் ரொம்ப மோசமான ஃபீல்டு. அங்க ரொம்ப பெண்களுக்கு வந்து துன்பங்கள் நடக்கும். அதை வந்து நம்ம இங்க தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகை போய் பலான படங்களை நடிச்சாங்க இல்லையா, அவங்களே சொல்லியிருக்காங்க அது நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவங்க வந்து இன்னைக்கு பல நடிகைகளோட உண்மை முகத்தை தோல் உரிச்சிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்களை. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குதுங்க. தமிழ்நாட்டில் கூட இப்ப நடிகை காயத்ரின்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க வந்து எத்தனை படம் நடிச்சாங்கலாம் தெரியாது. இதுல ஏதோ ஒரு விஜயோட ஒரு படம் கூட நடிச்சிருக்காங்க, சர்க்கார்னு ஒரு படத்துல சின்ன ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது நல்லா நடித்தேன் அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு 3-4 பேர் தான் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து என்னோட பின்பகுதியை பிடிச்சிட்டார் அவரு, சூப்பரா நடிச்சேன்னு சொல்லி. அது என்ன மாதிரி பழக்கம் அது? ஸோ இந்த மாதிரி கேவலமான நடிகர்கள் இருக்காங்க. தமிழிலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்லுகிறார்களே தவிர முழு கதைகள் வெளிவரவில்லை அப்படிங்கிறத பல நடிகைகள் சொல்லியிருக்காங்க. இப்போ யூடியூப் சேனல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, எல்லா பிரச்சனையும் வெளியில சொல்லக்கூடிய நபர். அவர் பேரை மறந்துட்டேனே. அவர் வந்து டெய்லி ஒரு கதை சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து தீனி போடுற மாதிரி இப்ப பல கதைகள் வந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான தவறுகள் நடக்கும்போது கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டும். அதாவது ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் ஒருவரை தொடுவது தவறு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அனுமதியோட தொடுறீங்களா இல்லையா, அவங்க ஏதாவது வராங்களா இல்லையாங்கிறது அப்புறம். பட் இந்த மாதிரி அனுமதி இல்லாமல் தொடுவது அப்படிங்கிறது வந்து நாகரிகமற்ற செயல் அப்படிங்கிறத விட கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது, தண்டனைக்குரியது அப்படிங்கிறதையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். எவ்வளவு படங்கள், எவ்வளவு சினிமாக்கள் கடந்த 30 ஆண்டுகளாக, அந்த 30 ஆண்டுகளாக குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள் இருக்கும். மலையாள சினிமாவிலும் சரி, தமிழ் சினிமாவிலும் சரி. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு நடிகை சொல்றாங்க, ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. என்னம்மா ஏதாவது படம் நடிச்சிருக்கீங்களா? இல்லைங்க, நான் இப்பதான் புதுசு, டிவியில சின்ன சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். டிவியா அப்படின்னு அது கேவலமா பேசுறாங்க. அது என்ன டிவியான்னு கேட்கறது. அதே போல நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு வந்து கதாநாயகி சான்ஸ் கொடுக்குறோம். யார் யார் அட்ஜஸ்ட் பண்ணணும்? டைரக்டரு, கேமராமேன், ப்ரொடியூசர், ஹீரோ, அப்புறம் காமெடி நடிகர், எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். இது என்னங்க அநியாயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. ஆனால் அதாவது தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, எல்லா உலகம் முழுக்க இது வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கான ஒரு நெறிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஹிந்திலலாம் அதை விட மோசமா இருக்கு. ஏன்னா ஹிந்தி படத்துல அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டெல்லாம் நடக்கும் பாத்தீங்களா, அங்க வந்து யாரோ ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத ஆள், அந்த பொண்ணு கல்யாணம் கூட ஆயிருக்கும், அவங்க அவார்டு வாங்க வருவாங்க, அவங்கள போய் கிஸ் பண்றது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஓப்பனாவே பண்றாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹிந்தியில நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நடக்குது, பல காலங்களா நடக்குது. ஸோ இப்படித்தான் வந்து இந்த சினிமா துறை இருக்கிறது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சினிமா துறையை பத்தி தெரியுங்க, இந்த பெண்கள் ஏன் போறாங்க? ஏங்க அவங்க பொழப்புக்கு போய் தானங்க ஆகணும். பட் அதற்கு சில தொந்தரவுகள் இருக்கிறது. அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அதற்கான சரியான நெறிமுறைகள் வேண்டும். ஏதாவது ஒரு நடிகையோ அல்லது யாராவது இன்டர்வியூக்கு போறாங்க அப்படின்னா கேமரா வச்சு தான் நீங்க கேமரா முன்னாடி தான் அவங்கள வந்து நீங்க இன்டர்வியூ எடுக்கணும். மறைமுகமாக அவங்கள வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வாங்க. நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கிறது? தமிழ்நாட்டில் நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கு? அதெல்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்குங்க. இல்லையா நடிகர்களும் சரி, டைரக்டரும் சரி, நடிகர் சங்க கட்டடத்துல தான் வந்து எல்லாரும் மீட் பண்ணணும்னு சொல்லுங்க. அங்கே வந்து எந்த வித ஹேங்கி பேங்கி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஸோ இப்படி நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நடிகர் சங்கம் பண்ணலாம், தயாரிப்பாளர் சங்கம் பண்ணலாம், டைரக்டர் சங்கம் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். பட் இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சா எந்த நடிகரும் பேச மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, எல்லோருமே 90% ஆஃப் the people வந்து இன்வால்வ்ட் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தால் எப்படி அந்த துறை வந்து சரியாக இருக்கும்? ஸோ மலையாளத்தில் பூகம்பமாக வெடித்தது இங்கே கூட நடந்ததுங்க. மீ டூ அப்படின்னு சொல்லி கவிஞர் வைரமுத்துலேருந்து நிறைய பேரை கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா பேர் என்ன, சின்மயி கொண்டு வந்தாங்க. பட் சின்மயி மேலே நிறைய டவுட் இருக்குங்கிற மாதிரி நம்ம இவர், அவர் பேர் என்ன, அந்த யூடியூபர் ஒருத்தர் சொல்வாரு, பேசிக்கிட்டே இருப்பார். இப்படி எல்லாருமே எல்லார் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? பட் இது வந்து சரியான ஒரு குற்றச்சாட்டா அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லை. வைரமுத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்போ 10 வருஷம் கழிச்சு. அதாவது வைரமுத்து தவறு செய்தது வெளிநாட்டுல இருந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் 3-4 வருஷம் கழிச்சு உங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும்போது அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பத்திரிகை கொடுத்துட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவரோட திருமணத்துக்கு அவர் போறாரு. யார்? வைரமுத்து போறாரு. அதுக்கப்புறமும் 6-7 வருஷம் கழிச்சு தான் இந்த கம்ப்ளைண்ட்டே கொடுக்குறாங்க. ஸோ இதுல இருக்க நிறைய வேறுபாடுகள் தெரியுது இல்லையா? ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிற மாதிரி நம்ம விசாரிக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இவ்வளவு சம்பவங்கள் நடக்குதுங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி இந்த பிரச்சனைகள் இருக்காங்க. சில நடிகர்களுக்கே வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வருதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி நம்ம வேற ஒரு தளத்துல பேசுவோம். பட் இப்படி இந்த சம்பவங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது நடிகர் மோகன்லாலுக்கு என்னாச்சு, ஏன் வந்து வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? ஏன்னா இவர் வந்து நடிகர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரா அல்லது என்ன செய்வார்? நடிகர்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். நம்ம சமீபத்துல கூட மலையாள நடிகை ஒருத்தருக்கு பிரச்சனையாச்சு. அவருடைய முன்னாள் கணவர் ஏதோ பிரச்சனை பண்ணாரு அப்படின்லாம் கூட பெரிய தகவல்கள் வந்தது. அது இன்னொருத்தரோட மனைவியை வந்து தவறாக பயன்படுத்தினார் அப்படிங்கிற செய்தி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பட் இதற்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு கேட்டால், சட்டம் தன் கடமையை செய்தால் இதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி தன்மைகள் குறையும் அப்படிங்கிறது தான். இது நடந்தால் நன்றாக இருக்கும் என்று தான் நான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.